வணக்கம். ராமதாஸ் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து பேசியிருந்தார். அவர் பேசின ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்புமணி வந்து ஒரு மோசடி பேர் வழி, அவங்க கூட இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறவங்களும் மோசடி பேர் வழியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுறது. அதுக்கு முன்னாடி வந்து ஜி கே மணி பேசினார். ஜி கே மணி என்ன சொன்னார் அப்படின்னா, அன்பு ஐயா தான் வந்து பாமகனா ஐயா தான், ஐயா எடுக்கிறது தான், ஐயா தான் கூட்டணி தொடர்பான முடிவு எடுக்க முடியும், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் அவர் தான் முடிவு எடுப்பார். ஆனால் அன்புமணியெல்லாம் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா ராமதாஸ் பேசினார். ராமதாஸ் வந்து பேசும்போது கூட சில விஷயங்களை பற்றி செய்தியாளர் கேட்கும்போது, அன்புமணி வந்து ஒரு மோசடி பேர் வழிங்க, அவனுக்கு எந்த அருகதையுமே இல்லை, என்னையே ஏமாற்றிட்டு போயிட்டான், அவனுக்கு வந்து கட்சியெல்லாம் அபகரிச்சுட்டு போயிட்டான், கட்சி விதி பதிமூணு என்ன சொல்லுது அப்படிங்கிறத சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? நீ எந்த முடிவு எடுத்தாலும், கட்சியோட தலைவராக இருந்தாலும் எந்த முடிவை யார் வேணாலும் எடுத்தீங்கனாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து நிறுவனர்கிட்ட ஆலோசனை பண்ணி தான் முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. எப்படி வந்து அன்புமணிக்கு வந்து பாமக கட்சியையும் சின்னத்தையும் கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்கிறாரு. அன்புமணியோட கூட்டணி வச்சது அன்புமணி மோசடி பேர் வழி, அன்புமணியோட அந்த மோசடி பேர் வழியோட கூட்டணி வச்சதும் மோசடி பேர் வழிகளாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து கூட்டணியை வந்து விரைவில் அறிவிப்போம், நாங்கள் ரொம்ப சீக்கிரமாக பொங்கலுக்குள்ளே வந்து கூட்டணி அறிவிப்போம், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை சில கட்சிகளோட பேசுகிறோம், திராவிட கட்சிகளோட பேசுகிறோம், தேசிய கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கண்டிப்பாக அதிமுகவோட ஒரு கூட்டணி வைக்க மாட்டார் அப்படிங்கிறது அவர் பேச்சில் தெளிவாக தெரியுது. பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்புமணி வந்து எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்தும்போது கூட அதை ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் ராமதாஸை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னார். நாங்கள் தான் பாமக, அவங்க சைடில் இருக்கவங்க பாமக கிடையாது, அவங்க திமுகவோட ஏஜென்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அன்புமணியோட மட்டும் பேச்சுவார்த்தை நடத்திட்டார். ஜி கே மணி சொல்கிறாருல ஒரு விஷயம், எப்போ வந்து பொதுக்குழுவில் ஐயா அழுதாரோ அதை பார்த்து வன்னியர் சங்க வன்னியர் சமுதாயத்து மக்கள் எல்லாமே ஐயாவோட பேச்சை தான் கேட்பாங்க, ஐயா யார் கை காட்டுறாரோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பார்க்கலாம் யாரோட கூட்டணி வைக்கிறாரு, யார் ஐயா கை காட்டுறாரு, அந்த ஐயா ஜெயிக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பெத்த பையனே வந்து அன்புமணியே வந்து மோசடி பேர்வழி அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பண்ணுறது, என்ன கால கொடுமை இப்படி தான் நடக்குது, என்ன பண்ணுறது? அந்த அளவுக்கு பதவி அதிகார வெறி எல்லாமே இருக்குது. என்ன பண்ணுறது? கூட்டணின்னா சும்மாவா? நானூறு கோடினா சும்மாவா? பணம் உட்காந்த இடத்துல வருது இல்லை, அப்புறம் நம்ம கூட்டணி யார் தலைவை பேசுகிறது அப்படிங்கிற ஒரு அதிகார போதை வரும்ல, அந்த போதை தான் இப்போ வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். நீங்கள் யார் என்ன சொல்கிறீங்க? அன்புமணி தரப்பு நியாயமா, ராமதாஸ் பேசுனது நியாயமா அப்படிங்கிறத கரெக்டாக முடிவு எடுத்து சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.